Hi Mano, hi, how are you? அக்கா ஒய் சேட் அக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. முகமது ஹாய். ஹாய் மனோ, தேங்க்யூப்பா. அக்கா ஃபேன் ஃபார் ஆஸ்திரேலியா அப்படிங்களா? Okay okay okay, thank you. Arun Pandi, ஏன் சிரிக்கிற, என்னாச்சு? ஹாய். என்ன ரசிகர்கள் வேண்டுகோள்? Hi madam Murali, hi.
அந்த மாதிரிலாம் செஞ்சது இல்லப்பா. ஹாய், மதிய வணக்கம். கார்த்தி ஹாய், மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பேர் சௌமியா. நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க மயிலாடுதுறை மாவட்டம் Sirkazhi. Second like, thank you Murali, ரொம்ப நன்றி. அக்கா ஒரு தடவை முயற்சி பண்ணுங்க. தெரியாதுப்பா, அது முன்னாடியே ட்ரை பண்ணியிருந்தா தெரியலாம், அதெல்லாம் தெரியாது. ஓ, இந்த மாதிரி செய்வாங்களே, பேய் கண் வர வைப்பாங்களா? அதவா? எனக்கு தெரியாதே. அட கடவுளே, இதெல்லாம் எப்படிப்பா செய்ய முடியும்? பொண்ணுங்களாதான் செய்யுங்க. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஐயோ, என்னாச்சு? ஆளையே பார்க்க முடியல. யாரு என்ன பார்க்க முடியலையா? நேற்று கூட லைவ் போட்டோம் அருண் பாண்டி, நீங்க தான் வரல. நேயர் விருப்பம். அக்கா ப்ளீஸ். செய்ய முடியாதுப்பா, எனக்கு அதெல்லாம் வராதுப்பா, செய்ய முடியல, சாரி. அக்கா please. Abdul hi, hi sister. Jayakumar hi hi. அடிக்கடி யூடியூப்ல வருவேன், நீங்க வரவே இல்லை. அட கடவுளே. Abdul thank you, good morning. அது புரியல. உங்க அக்கா உங்க அழகான. ஓ, நீ அடுத்தவங்க கலங்குறத பார்த்து அழுவு சிரிக்கிறாளா நீனு? ஆஹா. அவங்களுக்கு செய்ய மாட்டாங்க. கருவா ஹாய்ப்பா. அக்கா ப்ளீஸ். தெரியாது மனோ. எனக்கு நிஜமாவே அந்த மாதிரி செஞ்சது கிடையாது. அக்கா ட்ரை பண்ணுங்க அக்கா, ஒன் டைம் ட்ரை பண்ணுங்க. இல்லை, நான் ட்ரை பண்ணிட்டேன், வரமாட்டேங்குது. ஒரு சில பேர் ஈஸியாக செய்வாங்க, இந்த ரெண்டு கண்ணையும் இப்படி செஞ்சு.
கீழே விழுந்துரும். சாப்பிட்டாச்சா? இல்லை கருவா பையன் சாப்பிடல இன்னும். இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? மணிமாறன் ஹாய். சகோ, என்ன சண்டே ஸ்பெஷல்? நான் உங்கள் ரீல்ஸ் பார்த்தேன். நான் சீர்காழி தென்பதி. அப்படிங்களா? Okay okay Manimaran, thank you. Srini hi. சங்கீதாம்மா ஹாய்டாம்மா, சாப்பிட்டியா? என்ன பண்ற? நல்லா இருக்கியா? அக்கா கண்ணை மூடு அப்புறம் ஆகும். அப்படியா? நீங்க என்ன என்ன சாதிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்கா, ஒரு கடைசி முயற்சி பண்ணுங்க. ஷானு ஹாய். கண்ணு மூடிட்டு தானே இதோ பண்ணிடுறேன் இருங்க. நோப்பா, ட்ரை பண்ணிட்டேன், வரவே மாட்டேங்குது, சாரிப்பா. ஹாய் அக்கா. அக்கா ஒன் லாஸ்ட் டைம். நோ, நான் வேணா கண்ணை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமேலுக்கு பண்ணி காட்டுறேன். சூப்பரா இருக்கீங்க அக்கா, thank you சங்கீதாம்மா. சாப்பிட்டியா? என்ன பண்ற? நல்லா இருக்கியா? விக்னேஷ் ஹாய்மா. வாங்க வணக்கம் அக்கா. தயவு செய்து கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிட்டு பண்ணுமா? இருங்க வரேன், ஒரு நிமிஷம் இருங்க. ஹாய், thank you Sun. இது வராதுப்பா, நீங்க வேற. அட கடவுளே, கண்ணை மூடிட்டு. வலிக்குது கண்ணு, கண்ணு வலிக்குது போப்பா. என்ன சௌமி இது? இதுவா நேயர் விருப்பமா? ஹாய் அம்மா. சதீஷே ஓடிரு. ஹாய் அம்மா, ஹாய் அம்மான்ட்டு நேயர் விருப்பமா? கண்ணை இப்படி இழுத்து இப்படி செய்வாங்களா? அது எனக்கு வர மாட்டேங்குதுப்பா. நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், வர மாட்டேங்குது, சாரி. நாங்க இருக்காங்களா அக்கா? நல்லா இருக்கேன் காங்கிரே சங்கீதாம்மா. சூப்பர் அக்கா. நீங்க பண்ணுங்க.
அக்கா நீங்க பண்ணிட்டீங்க அக்கா. பண்ணணும்னா தெரில.
அம்மா
ஆ வலிக்குதா அக்கா?
எங்க இருக்க?
நீங்க பண்ணிட்டீங்களா? பட் பெருமாள் அண்ணா ஹாய் ஹாய் அண்ணா வாங்க வணக்கம். Thank you.
அம்மா எங்க இருக்க?
ஆ இருடா, முட்டை வேகுது, சாப்பிடுவோம். சாப்பிட்டீங்களா அண்ணா? Happy Sunday. இதெல்லாம் ஒரு விருப்பமா என்னமோ தெரியலையே. என்ன ஸ்பெஷல் அக்கா இன்னைக்கா? மீன் குழம்பு தான் சங்கீதாம்மா. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலைல இட்லி சாப்பிட்டோம், மதியம் என்ன சாப்பிடலண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? ஜோக்கர் ஹாய் அக்கா. ஹாய் ஹாய்மா வாங்க. Hi cutie hi. Hi சாப்பிட்டனூன் ஆஃப்டர்நூன்.
அம்மா
சாப்பிட்டாச்சா? இல்லை லாங் பாய், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் மீன் குழம்பு. எங்கள் வீட்லேயும் மீன் குழம்பு தான். மோனிமா எப்படி இருக்க? வாங்க தங்கம், வணக்கம். How are you? சாப்பிட்டீங்களா? அக்கா என்கிட்ட சொல்லாதீங்க, நான் கொக்குன்னு போயிருவேன் அக்கா. நான் ஏன் என்னது புரியல சங்கீதாம்மா. அண்ணி நமஸ்தே. நமஸ்தே மோனிமா. Happy Sunday. Ram hi Ram, வாங்க வாங்க தம்பி. என்ன பண்ற? சாப்பிட்டியா தம்பி? படிக்கிறியா இல்லையா? குட்டி பாப்பா என்ன பண்றா? அண்ணா தூங்குதுண்ணா. என் பெரிய பொண்ணு வேணா இருக்கு. இங்க வாடா. இந்த பொண்ணை பாக்குறீங்களோ?
எங்க பாருங்கம்மா, எப்படி இருக்குங்கண்ணே? ஜாலியா இருக்கா?
ஜாலியா இருக்கடா சாமி, போடா. முட்டை வெந்தோன்னு சாப்பிடுவான்.
எப்படி வந்துச்சு?
சமைச்சிட்டு இருக்கோம் அக்கா. என்ன சமையல் ராம்? மீன் குழம்பு. நீங்க இல்ல அதை சொல்லுங்க. ஓ ஓ, மீன் குழம்புன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றியா? ஓகே சங்கீதா, சொல்ல மாட்டேன். நீ ஏமாந்துருவல்ல, அதுக்காக சொல்றியா? பருப்பு குழம்பா? Okay okay. Siva hi. அண்ணி எப்படி இருக்கீங்க? அண்ணா எப்படி இருக்காங்க? அண்ணா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க மோனி. நீ எப்படி இருக்க? Happy Sunday. சாப்பிட்டாச்சா?
உன் பேர் என்ன? புயாஸ்தியா?
குயாஸ்டி.
கொய்யான்னு சொல்றியா?
கொய்யா கொய்யா.
கொய்யாவா?
ம்.
கொய்யா. ஓகே, கொய்யா.
அலாங் பாய் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சிவா என்னது இது?
கொய்யா நல்லா
சாப்பாடா? பிரியாணியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நாங்கள் நேற்று தான் பிரியாணி சாப்பிட்டோம்.
கொய்யா நல்லா.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா. எங்கள் வீட்டில் இன்னைக்கு சிக்கன் குழம்பு. அப்படியா? ஓகே ஓகே சங்கீதாம்மா, நீ சாப்பிடு. நேற்று நாங்கள் எங்கள் வீட்டில் நேற்று பிரியாணி சாப்பிட்டுட்டோம் கடையில். அதனால இன்னைக்கு மீன் குழம்பு தான். பாப்பா ஆனுவல் டே பிக்கு பார்த்தேன், க்யூட்டாக இருக்கு. Thank you மோனுமா, ரொம்ப நன்றிடா. மீனா சாப்பிடணுமே உண்மையாக்கா? ஏன் மீனெல்லாம் சாப்பிட சமைக்க முடியாதா அங்க நீ இருக்கிற இடத்துல? மோகன் ஹாய்மா, வாங்க வாங்க வணக்கம். ஹாய் அக்கா. ஹாய் வணக்கம். ஹாய். பாப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க மோனி. லைக் தேங்க்யூமா. ஏல என்ன இங்க பாரு, ஐய சிச்சி, இங்க பாரு.
நீங்க சீர்காழி. ஆமா மோகன், நாங்க சீர்காழி தான். பாப்பா எப்படி கியூட்டா இருக்காங்க. அப்பவே ஸ்மைல் ஃபேஸ் அக்கா. ம் ஆமா. மீன் ஆயா சாப்பிடுமா உண்மையாக்கா? நீ இன்னும் விடலையா? நீ தயவு செஞ்சா அந்த டாபிக்லேருந்து எட்ட போயிட்டு ஒழுங்கா படி. ஓகே பேபி ஹாய், லைக் போட்டேன். Thank you அண்ணா. மோகன் அண்ணா, நீங்க எந்த ஊரு? நீங்க மெசேஜ் பண்ணு. மெசேஜ் பண்ணா. பாப்பா தூங்கலையாக்கா? தூங்கல சங்கிமா. சின்ன பாப்பா தான் தூங்குது, பெருசு தூங்கல. அது தூங்க கொஞ்சம் லேட் ஆகும்.
தூக்கம் வந்து
அவங்க என் கூட தான் தூங்குவாங்க, எங்க அம்மா கூட தூங்குவாங்க. இப்ப கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்கு.
தன்னால தன்னா.
மோகன், எந்த ஊரு நீங்க?
மகனே, எந்த மகன்?
பந்தநல்லூர். ஆமா, நான் சீர்காழி தான்ப்பா.
மகன் தயாவுடா.
பேபி how are you? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? How are you?
Baby, I
சாப்பிட்டீங்களா? Happy Sunday. லைவ்ல வர எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. புதுசாக வந்தீங்கன்னா வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை எங்க போற? இல்லை வெளில போனீங்கன்னா ஆச்சி அடிக்கும். எங்க போற? ம் அனி முகமட்டா ஹாய். ஆறுமுகம் ஹாய். மித்து செல்லம் ஹாய். பந்தநல்லூர் தெரியுமா? பந்தநல்லூர் வந்து இந்த சைடு தானே இருக்கு. அந்த ஊரு தெரியலையே எனக்கு. மணல்மேடு சைடு தானே இருக்கு. தெரியாது, கேள்விப்பட்டிருக்கேன். புவனா ஹாய்மா. ஹாய் அண்ணா. ஆர்ஆர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? Thank you அண்ணா, ரொம்ப நன்றி. வீடியோ போட்டிருக்கீங்களா? என்ன வீடியோ மோகன் அண்ணா? என்ன வீடியோ கேட்குறீங்க? இப்பயா? இப்ப வீடியோலாம் எதுவும் போடலை. போடணும் போடணும். கேசவன், ஏன் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கியா? உங்க வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் வேலை பார்க்குற போல, அதான் கரெக்டாக அடிக்க மெசேஜ்.